அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, பிரெஞ்சு காலனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி அறநூற்றி எழுவத்தி மூணில் தான் புதுச்சேரி அப்படிங்கிற ஒரு குறுநிலம் உருவானது. அங்கே பிரான்சுவா மர்த்தேன் அப்படிங்கிறவர் ஒரு கோட்டையை கட்டினார். அதுக்கு பின்னாடி பிரெஞ்சு அரசு வந்து பாண்டிச்சேரியை கைப்பற்றுவதற்கு அது வசதியாக இருந்தது. டூப்ளே அப்படிங்கிறவர் புதுச்சேரியோட கவர்னராக ஆனார். அதுக்கு பின்னாடி தான் இது ஒரு பெரிய நகரமாக மாறுச்சு.
ஐரோப்பாவில் ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் சண்டை நடந்த சமயங்களில் புதுச்சேரியிலையும் அதோட பாதிப்பு தெரிஞ்சது. புதுச்சேரியிலிருந்து பாரிசு தேசிய சட்டமன்றத்துக்கு ஒரு சட்டசபை உறுப்பினரை அனுப்பலாம் அப்படின்னு உரிமை கிடைத்த போது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி எட்டு பேர் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டாங்க.
அதில் ஒருவர் தமிழர். அவர் வந்து வெற்றி பெறலை. ஆங்கில காலனி நாடுகளில் ஏற்பட்ட வளர்ச்சியை போலவே பிரெஞ்சு இந்திய நாடுகள்லையும் வளர்ச்சி இருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் தான் புதுச்சேரி நகராட்சியாக மாறுச்சு. அதன் பின்னாடி மற்ற பகுதிகளிலையும் நகராட்சிகள் வந்து உருவாகின. புதுச்சேரி வேளாண் தொழிலில் பழக்கப்பட்டதாயினும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்குள் ஐந்து நூற்பாலைகள் அங்கே உருவாச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுக்கு பின்னாடி பிரிட்டிஷ் அரசினுடைய நாணயம்தான் இங்கே புழக்கத்தில் இருந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவை விட பிரெஞ்சு இந்தியாவில் கல்வி வந்து சார்பற்றதாக கற்பிக்கப்பட்டது. ராயல் கல்லூரி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்திலும் கல்வே சுப்ராயலு கல்லூரி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஏழு இந்த ஆண்டும் இந்த கல்வி நிலையங்கள் உருவாச்சு.
ஆரம்ப கால புதுச்சேரியில கிறிஸ்தவ மத சார்பாளர்கள் இந்து கோவில்களை இடிச்சாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி அதோட நிலைமையே மாறிப்போச்சு. சமய சார்பற்ற நிலை உருவாகக்கூடிய சூழல் உருவானது. புதுச்சேரியில லூர்து தேவாலயம் வந்து இந்து கோவிலை பின்பற்றி தான் கட்டப்பட்டிருக்கு. இங்கு தெப்பக்குளமும் உண்டு. தீவிரவாதியாக அறியப்பட்ட அரவிந்தர் புதுச்சேரிக்கு வந்த பின்னாடி ஆன்மீகவாதியாக மாறினாரு. பாண்டிச்சேரி அப்படின்னு சொன்னாலே பாரதியாரை பத்தி சொல்லாம நம்மளால நகர முடியாது. பாரதியினுடைய உன்னதமான படைப்புகள் எல்லாமே இங்க வச்சுதான் எழுதப்பட்டது. பாரதிதாசன் புதுச்சேரியில பிறந்தவர். ஆஹ் மாரிதாச பிள்ளை, சவரி ராயலு நாயக்கர், பெரியசாமி பிள்ளை இவங்களும் இங்க பிறந்தவங்க தான். பாகவதமும் பஞ்சதந்திரமும் புதுச்சேரியில தான் மொழிபெயர்க்கப்பட்டது.
இங்கே புதுவை மித்திரன், பிரெஞ்சு நேசன், இந்தியா அப்படின்னு சில பத்திரிகைகள் வந்து இருபதாம் நூற்றாண்டினுடைய ஆரம்ப காலத்திலேயே வெளியிடப்பட்டது. ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியா நடத்திய விடுதலை போராட்டத்தில் பிரெஞ்சுக்கும் பாண்டிச்சேரிக்கும் ஒரு பங்கு இருக்கு. அங்கே நடந்த விடுதலை போராட்டம் பற்றிய செய்திகளை தமிழகம் வந்து அவ்வளவாக அறிய அறியலை. பாண்டிச்சேரி இந்திய தேசியவாதிகளோட புகலிடமாக இருந்தது. பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரை பாண்டிச்சேரியில் இருந்தார். வாவேசு ஐயரும் பாண்டிச்சேரியில் தலைமறைவாக இருந்தார். வாஞ்சிநாதன் வந்து துப்பாக்கி சுடக்கூடிய பயிற்சியை பாண்டிச்சேரியில தான் எடுத்துக்கிட்டாரு. இந்தியா விடுதலை பெற்று பெற்றுவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்த காலத்துல பாண்டிச்சேரி மக்களுக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல பாண்டிச்சேரியில பிரெஞ்சு இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாச்சு. இங்க இந்திய விடுதலை நாள்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாவது நாள் மக்களுடைய கொண்டாட்டத்துல பிரெஞ்சு அரசு கலவரமாக மாறுச்சு. நீண்ட போராட்டத்துக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி பாண்டிச்சேரி இந்தியாவோட இணைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறுல முக்கியமான பிரெஞ்சு பகுதிகளும் நம்ம இந்தியாவோட இணைஞ்சது. பாண்டிச்சேரி விடுதலை பெற்ற போது ஜவஹர்லால் நேரு
என்ன சொன்னார்னா, பிரெஞ்சினுடைய பண்பாட்டையும் அதனுடைய மொழியையும் நாம் பாதுகாத்து வருவதாக நம்பிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத நாம் மனசுல கொள்ளணும்னு சொல்லி சொன்னார். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.